விஷால் என் கூட போறதுக்காக தம்பி அசோசியேஷன் வந்து ஒரு லாங் அசோசியேஷன் இட்ஸ் லைக் ஃபேமிலி பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன போது அவர் பட்ட சந்தோஷம் நான் போட்ட சந்தோஷம் அதுக்கெல்லாம் காரணமான ஒரு மூணு பேருக்கு உட்காந்துருக்காங்க ஏசி சார் அருண் சார் அண்ட் மதன் சார் ஸோ இந்த நேரத்தில் வந்து விஷால் சார் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் பத்தி சொல்லுங்க நான் எதுவும் சொல்லவே தேவையில்லை நான் ஒர்க் பண்ணும்போது போது அவர் வந்து இந்த தலையா உருவாகலை அப்கமிங்ல இருந்து தலைக்கான உருவாக்கத்தில் இருந்தார் பட் நான் அடிக்கடி சொல்கிற அதே வார்த்தை தான் ஆட் ஒர்க் நான் பண்ணும்போது பண்ணும் அவருக்கு சில உடல்நிலை கோளாறுலாம் இருந்துச்சு அந்த நேரத்துல வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிப்பார் அவர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா இன்பேக்ட் நம்ம எல்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா காலை நடப்போம் அவருக்கு என்னன்னா உடம்பு பேக் போன சின்ன பிரச்சனை இருந்ததுனால கால் வைக்கும் போது பார்த்தா பார்த்தாதான் தெரியும் நம்ம கால் வெச்சிருக்கோம் அந்த அளவு ஒரு கஷ்டமான பீரியட்ல கூட வந்து டான்ஸ் பண்ணி ஃபைட் பண்ணி மிகப்பெரிய உழைப்பாளி அவரோட உழைப்பு தான் வந்து அவர் இந்த வயத்துலயும் இவ்வளவு மக்கள் அன்போடு குரந்து வயசுல வெச்சிருக்கார். வைதேபியல் மடிவேரி சார் பத்தி ஆ வையி வையி புயல் மடிவேர் நிறைய இந்த பத்தில நான் சொல்றேன். அதாவது இன்ன எனக்கு ஆச்சரியம் தாங்கல நான் அவங்க கிட்ட தான் 20 வருஷமா முதல் படம் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி மூணு நாலில் கிட்டத்தட்ட இருபது வருஷமா வந்து நாங்கள் எங்களோட கண்ட்ரி ட்ராவல் இருக்கு இன்னும் வந்து அவரை பார்த்து நான் வேந்துட்டு இருக்கேன் அதிசயப்பட்டு இருக்கேன் ஒரு நடிகை இப்படி நடிக்க முடியுமா ஒரு சாதாரண ஒரு ஷார்ட்டார கூட இருக்கும் ஒரு விஷயம் ஒரு சாதாரண ஒரு ஒரு பொருளை பார்க்கணும் ஒரு சீனில் அவர் ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவருக்கு தெரியாது என்னான்னு அதை பார்க்கணும் அந்த சீன் கூட இருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கு அவர் கொடுக்குற எக்ஸ்பிரஷன் லெஜெண்ட்னு சொன்ன நடிப்புல வந்து வடிவேல தான் ஒரு சாதாரண ஒரு சீன் நான் வந்து ஒரு பத்து பர்சன்ட் யோசிச்சு வடிவில் இருந்தாருன்னா பத்து பர்சன்ட் யோசிச்சா போதும் மீதி தொண்ணூறு பெர்சன்ட் வந்து அவர் நடிப்புல வந்து எங்கேயோ கொண்டு போயிருவார் ஸோ இஸ் அவர் மாஸ்டர் கிளாஸ் ஃபார் எல்லா ஆக்டர்ஸுக்கும் சொல்லலாம் லெஜன் அதாவது ஒரு மனிதன் வந்து இத்தனை வருஷமா எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது அவர் நடிப்புல ஆக்சுவலாக வந்து நான் தான் அவர் சொல்லுவேன் அவர்லாம் வந்து இன்னும் பல நூறு வருஷம் இப்படியே இருந்து எல்லாத்தையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்திட்டு இந்த படம் நான் பண்ணும்போது எனக்கு ஒரே வருத்தமா இருந்துச்சு ஒவ்வொரு சீன் நாங்கள் ரசிக்கிறோம் அந்த ஷூட் பண்ணும்போது நான் வந்து அங்கே டைரக்டரா இல்லை நான் பார்த்துட்டு இருந்தேன் எனக்கு என்ன வருத்தம்னா அண்ணன் நடுவில் கொஞ்ச நாள் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டாரு அந்த இந்த கேப்லாம் வந்து இருந்தா இன்னைக்கு எத்தனை படம் எவ்வளோ காமெடி சீக்ஸ்லாம் வந்துருக்கோம் தமிழ்ல நம்மளாம் எவ்வளோ பார்த்து ரசிச்சுட்டு அது ஃபீலிங் இருந்துச்சு ஸோ இன்னுமே வந்து அண்ணன் டைலாக் தான் சொல்லணும் சிங்கம் மொழியும் களத்தில் இறங்கிடுச்சு அப்படின்னு வரணும் சூப்பர் சூப்பர் ஓகே அடுத்து நீங்கள் யாருக்கு வணக்கம் சார் வணக்கம் சார் சார் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்குறமே இருக்கீங்க எக்ஸைட்மெண்ட்லேயே என்ன கொஸ்டின் கேட்க வந்தேன் மறந்துடுச்சு ஆக்சுவலாக ரெண்டு பேருமே செம்ம மாசாக இருக்கீங்க சார் செம்ம மாசாக இருக்கீங்க ரெண்டு பேருமே சார் உங்களை பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் கொஞ்சம் எமோஷன் யா யா சார் சார் இந்த கொஸ்டின் நான் நல்லா கவனிச்சுக்கோங்க டாம் க்ரூஸ் ஷாருக் கான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இவங்க அவங்களோட படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு அவங்களை கூப்பிட்றாங்க அதே டைமில் சஞ்சய் லீலா பன்சாலி ஸ்டீஃபன்ஸ் ஸ்டீஃபன்ஸ் அண்டு ஜேம்ஸ் கேமரான் இவங்க எல்லாரும் அவங்களோட படத்தில் உங்களுக்கு ஹீரோ ஆக்ட் பண்ண கூப்பிட்றாங்க ஆனால் காட்சி ஒன்று தான் இருக்குது ஸோ இப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க சார் நடிப்பு வந்து பஞ்சத்துக்கு பண்றது விருப்பத்துக்கு பண்றது எனி டைம் வந்து என்னோட சாய்ஸ் வந்து டைரக்ஷன் தான் ஐ டு ஜாக் ஆஃப் ஐ மாஸ்டர் ஆஃப் நம்பிக்கை அது ஆல்வேஸ் மை சூப்பர் அடுத்து என்ன கேக்க போறீங்க ஹை சார் ஃபர்ஸ்ட் எங்கள் கல்யாணம் பண்ணி தமிழ்நாட்டை

சூப்பரு பட் உனக்கான பதில் வந்து கூடிய சிகரத்துல ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூல யாராச்சும் கேட்பாங்க அதை எடுத்து பார்த்துக்கறோம் ஆகவே இது கண்டிப்பா தனியா பேச வேண்டிய விஷயம் ஆமா ஓகே நம்ம இது பெரிய பெருமா புயல் வடிவேல அவங்க கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய நம்ம என்னமா சுந்தசி சார் கேள்வி நீங்க என்ன கேட்க போறீங்க கேக்குறீங்க சார் கேக்குறீங்க கேளுங்க ஹலோ சார் எம்.பி.ஹரிணி ஜீவானந்தம் ஸ்ரீ லலிதா அம்மி கே மெடிக்கல் காலேஜ்ல இருந்து ஃபைனல் எம்.பி.பி.எஸ் டாக்டர் டாக்டர்

என்ன இந்த விழாவுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம சார் என்ன என்னோட பேர் கிரண் செல்வன் நான் எம்எஸ் காய் படிக்கிறேன் என்னோட கேள்வி என்னன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பல ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணிருப்பீங்க ஆக்டரா டைரக்டரா ஸ்கிரிப்ட் ரைட்டரா பல ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணிருப்பீங்க நம்ம பென்ஸ் மீடியா ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார் இல்லை இது வந்து எந்த டைரக்டருக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி வந்து ஒரு மேலே நம்பிக்கை வச்சு முழு நம்பிக்கை ஸோ அந்த நம்பிக்கை தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்குது அந்த பொறுப்புல ஒரு பண்ணும்போது படத்தோட குவாலிட்டி நல்லா வரும் ஏன்னா இவ்வளவு நம்பி ஒரு ப்ரொடியூசர் வந்து நம்ம படம் கொடுக்கும் போகுது வேற ஒருத்தர் கதை சொல்லணும் இல்லைங்களே இப்போ நான் உண்மையா ஒரிஜினா பாத்தீங்கன்னா வருஷமா பெரிய ஹீரோக்கள் மக்கள்லாம் அவ்வளோ போறது இல்லை காரணம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம வந்து சுயமா எடுக்கணும் தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா எனக்கு பொறுத்தவரை வந்து த்ரீ டைப் ஆஃப் டைரக்டர் சொல்லலாம் தனக்கு பிடித்தது எடுக்கிறது எடுக்கிறவங்க மக்களுக்கு பிடிச்சது எடுக்கிறவங்க ஹீரோவுக்கு பிடிச்சது எடுக்கிறவங்க நான் வந்து ரெண்டாவது வகை மக்களுக்கு பிடிச்சிதான் எடுக்கிறவன் ஸோ அப்படிங்கும்போது என்ன மாதிரி டயக்டர்ஸ்க்கு வந்து ப்ரொடியூசர்ஸோட பேக்கிங் இல்லாமல் இந்த மாதிரி சக்ஸஸ் எல்லாம் கொடுக்கவே முடியாது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெனிஃபிடான கொடுக்குற சுதந்திரம் தான் என்னுடைய மிகப்பெரிய பலம் ஓகே நன்றி சார் சூப்பர் அவர்களுக்கு கேள்வி வரலாம்

நீலும் சுந்தர் சீ வின்னர் மூவி ஒரு மைல் ஸ்டோனும் அமைஞ்சிருக்கு அதே மாதிரி இந்த கேங்ஸ்டர் மூவி ஒரு மைல் ஸ்டோனாக அமையுமா சார் கேங்கர்ஸ் படம் மயில் ஸ்டோனாக அமையுமா சார் மயில் கல் மயில் கல் மயில் கல் இது மயில் இல்லம்மா இது மிகப்பெரிய மயில் கல் இந்த படம் வந்து இந்த படம் கிடையா ஒரு ராஜா தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரக்கல்ல தான் அந்த படம் படமே ஒரு கிரீடம் ஆனால் அதுக்கு மேலே பல லட்சக்கணக்கான வைரக்கல்ல பறித்த மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ முத்து முத்தான விஷயம்லாம் அந்த படத்தில் இருக்குது ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை சாதாரண கதையை தான் பண்ணியிருக்காரு அதை அனுகுணமாக ரசித்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம் இல்லை இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா நான் வந்தவனும் கேட்டேன் இங்கிலீஷில் இருந்து பேசிடாதீங்க வகுத்த கலைக்குன்னு சொன்னால கேட்டணா ஆனால் உங்களுக்கு புலவில் வந்துருச்சுக்கிறீங்க நைட்டு பரவாயில்ல ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த வார்த்தையை இந்த கதையை அண்ணன் சொல்லும்போது அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சுருக்கீங்க அப்படி சுந்தணன் தான் கேட்டேன் அதான் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைட்டில் பேசும்போது நான் எதாத்தான் டீம் ஒர்க்கை பார்த்தோம்மா அந்த கேங்கர்ஸ்னு வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன் கேங்கர்ஸா ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு கேட்டார் என்ன சொந்தருச்சு என்ன தெரியலண்ணா அப்படின்னே கேங்ஸ்டர்ண்ண ஒரிஜினல் பேர் கேங்ஸ்டர் இங்கே என்ன கேங்கர்ஸுங்கிறீங்க என்ன பண்ணா ஐயோ எனக்கு கேங்கர்ஸ்ன்னு வந்துருச்சுங்க எனக்கு தெரியலண்ணா அப்படின்னு சொன்னேன் அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடே விஞ்சு எல்லாம் கூப்பிட்டு கேட்டார் ஏன்னா இந்த டைலாக் இந்த டைம்லேயே சூப்பராக இருக்குன்னு எல்லாேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு அன்னையே நீங்க சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் கேங்கர்ஸ் இந்த படத்துக்கு நான் வச்சிருக்கேன் சொன்னாரு இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு சந்தோஷத்தை உண்டாக்குச்சு அதனால இந்த படத்துல அவர் வித்தியாசமான பேர் அந்த படத்துலையும் சொல்லிருக்கணும்னு சொல்லி நீ சொல்ல வச்சுட்டாரு பார்த்துப்பீங்க நீங்க உங்கள் பேர் கேங்கர்ஸ் தானே நீ என்ன கேங்ஸ்டர் தானே நீங்க என்ன கேங்கர் அது ஏற்கனவே ஏற்கனவேதான் இருக்குல்ல இப்ப ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கான் அதனால தப்பா எப்பவுமே எல்லா படத்திலயும் பேசுறது இங்கிலீஷை

ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும் இன்னொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும் அது மாதிரி நகைச்சுவிலே யாருக்குமே தெரியாமல் அந்த அந்த கேரண்டர் மாற்றிக்கோம் ஏய் ஒரு படத்தில் இளைஞர் கேட்பார் விண்ணல அடிச்சு சொல்லுடா வேணாம் வேணாம் என்னடா வேணாம் அப்படின்னு போய் குத்துவாரு திருப்பி வேணாம் வலிக்குது அப்படின்னு அதே பேட்டந்தான் இதுனையும் விண்ணில்ல வேறா வா தொட்டு இல்லை நீ சரியான ஆம்பளை அங்க வாடா நான் எதார்த்தமா போவேன் அவர் வீடு பார்க்க வருவார் அங்கே வந்தா இங்கேயும் வந்து நிப்பாரு கடைசியில் பார்த்தா வீட்டுக்கே வந்துருவாரு இது ஊராக நம்ம ஊரு ஆளுகல்ல நம்ம ஊரா செய்கிற ஆளுகா அவ்வளவு பேர் யார் பார்த்தாலும் நீங்க ஒரிஜினல் ரவுடி எல்லாம் உலகத்துல யாரும் கிடையாதுங்க கடைசியில் படித்தான் சொல்லிட்டு நேரம் பார்த்தா கடைசி எண்டு இதுக்கு இல்லையா எடுத்து விட்டு போது கதறி அழுகிறதானு இது ஊரில் நடக்கிறதா அது அதை நாங்கள் சும்மா எதார்த்தமா பேசிட்டு இருக்கும்போது அதை ரொம்ப அழகா ரசிச்சார் அண்ணே ஆனா எடுக்கவே ரொம்ப கஷ்டம் வாயில சொல்றது ரொம்ப ஏசி அந்த நகைச்சுவை காட்சி அழகா அதுக்கு இருந்து ஷார்ட் வச்சு அழகா அந்த சீனியர் மக்கள் கொண்டு மத்தியில கொண்டு அழகா ஈஸியா சேர்த்தாரு அந்த பெருமை என்னைய விட இவருக்கிட்டா சுந்தர அதுங்க ஹாய் சார் என்னோட நேம் மோனிஷ் எம்பிஏ படிக்கிறேன் எனக்கு ரொம்ப நாள ஒரு டவுட் இருக்கு நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது அக்காவை வச்சுக்கிட்டு தான் பேக்கரியை வாங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க இங்கே வாங்க இந்த கேள்வியை சுந்தரஜீதியே கெழக்கு அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேன்னார் அண்ணா இதை பிற்காலத்துல கேட்பாங்கண்ணேன்னாரு பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் வச்சு அதை கேட்குறீங்க இந்த கேள்வி யாரே என்னோட டவுட் எரு

ஓகேயா என்னோட கொஸ்டின் என்னன்னா சந்திரமுகி படத்துல அந்த அரண்மனைக்குள்ள போற ஒரு சீன் இருக்கும்ல அதை பத்தி பேசும்போது ரஜினி சார் அதை பத்தி பேசும்போது அவர் சொல்லியிருப்பாரு இந்த சீன்ல வந்து வடிவேலு என்ன தூக்கி சாப்பிட்டுருவாரு அதனால வந்து நான் ரொம்ப அதிகமா எஃபோர்ட் போட்டு நடிச்சேன் அப்படின்னு அது போல நீங்க நடிக்கும் போது ஏதாச்சும் ஒரு ஹீரோ நம்மளை விட நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அதிகமா எஃபோர்ட் போட்டு நடிச்ச படம் தான் அதை பத்தி ஒண்ணுமே எந்த படமா இருந்தாலும் எந்த ஹீரோ இருந்தாலும் யாரு கூட நடிச்சாங்களே என்னுடைய வேலை நான் கேட்டா செஞ்சுக்கிட்டு இந்த நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா பெரும்பாலும் கவுண்டமணி சார்டை கற்றுக்கிட்டேன் அவர் யாராக இருந்தாலும் எந்த ஹீரோவாக இருந்தாலும் அவர் பாருங்க அப்படியே டாப் வாங்கியில் போயிட்டே இருப்பார் டாப் கீரை போட்டு அதே மாதிரி நாயர் சார்லாம் பண்ணுவார் யாருன்னா தெரியும் என்னுடைய வேலை கேட்டால் செய்யும் போது அங்கே என்ன அப்படின்னா அது கண்ணுக்கு ஓவர் ஓவர்டாக்கா தெரியும் செட் பண்ணுறாங்க தெரியும் என்னமோ தெரியும் அதை பற்றி என்னை பற்றி டேரக்டர் என்னை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க பி சார் சொல்ல மாட்டாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க நான் பாரு செய்கிற வேலையை செஞ்சுட்டு போயிடுவேன் அந்த படத்தில் அந்த மாதிரி காட்சிகள் நிறையா இருக்கும் அதில் சில நேரத்தில் என்ன செய்யறது இந்த மாப்பு வச்சு தாய ஆப்பு இதெல்லாம் எல்லாமே அந்த கிரீட்டு பூராமே டைரக்ட் சார் தான் அதில் ரொம்ப எல்லா விஷயமும் அதை சொல்ல போனோம்னா எல்லா படமும் டைரக்ட்டும் தான் என்ன செய்வோம் நான் என்ன செய்வேன்னா அவங்க குழம்ப அப்படியே லேசாக குழம்பு வச்சு கையில் கொடுத்துவாங்க ஏன் சாருங்க கொஞ்சோட குழம்பு தாளிப்பேன் கடுவு தம்ப போட்டு கொஞ்சம் தாளித்து கம்ம கம்பம் கொடுக்குறது என்னுடைய வேலை கல்லுப்பு மட்டும் அண்ணே தப்பா சொன்னால் கதா சொன்னாள் நூறு நூறு சதவீதம் உண்மைதான் ஏன்னா எந்த ஷார்ட்டும் வந்து ஒவ்வொரு ஷார்ட்லையும் போராட வருது இந்த ஷார்ட்ல என்ன இன்னும் காமெடி பண்ணலாம் இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா ஏற்றலாம் இப்போ நீங்கள் இதில் குறிப்பாக பார்த்துருப்பீங்கள இந்த இடத்துல கொஞ்ச நேரம் கொஞ்சம் லேசம் டவுட்லேயே நாங்கள் என்ன கேள்வி மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு இல்லை கையை பார்த்தா எங்கே இருக்கு மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பீங்க அப்போ டயர்ட்ல போய் நான் போய் சொன்னேன் ஆனால் இந்த மாதிரி நாங்கள் அசோசியேட்லாம் சேர்ந்து இப்படி ஒரு டைலாக்கை போட்டோம் அப்படின்னு ஒன்னே ஓகேட்டாரு எனக்கு <Sen> <estaire> <negócioinde> <Dante themselves> என் பேர் ஸ்ரீனிவாசன் நான் பிசி டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் படிக்கிறேன் என்னோட கேள்வி வடிவல் சாருக்கு தான் சார் எனக்கு ரொம்ப நாளா இது ஒரு டவுட் சார் நீங்க நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனா நீங்க நகை நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல டேரக்டரோட சாய்ஸா நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல டேரக்டரோட சாய்ஸா இல்ல நான் வந்து இயற்கையிலே ரொம்ப சீரியஸா தான் இருந்தேன் நான் என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப சிரமப்பட்டு தான் உள்ளே வந்தேன் நகைச்சுவைங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அடிக்கிற கூத்துருது அந்த கலாட்டாகவே எனக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு அதனால் அதை நான் கையில் எடுத்துக்கிட்டு தூங்கி வந்தேன் ஆனால் தான் நான் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க நகைச்சுவைங்கிறது வீட்டுக்கு வந்தால் வெளியே போனால் நகைச்சுவை வீட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் லேசாக ஃபேமிலியுடைய ஃபீல் இருக்கும் அதனால் அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப உதவ ஆரம்பிச்சு இப்போ ஒரு கேள்வி ஞானத்தில் பாட்டு பாடுவேன் அதுவும் எனக்கு சிமாவை இளையராஜா வாய்ப்பு கொடுத்து என் பாட வச்சிட்டாரு அவருக்கப்புறம் ஏகாரம்மன்றை பாடுனேன் தேவர் மண்ணில் வந்து சீரியஸான கெடு கொடுத்தாரு அதுலேயும் எனக்கு சீரியஸில் ஜெயித்தேன் மாமன்னன் ஒரு படம் வச்சு அதுலேயும் சீரியஸு இப்போ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னால் இப்போ கேங்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு அப்படி ஃபுல் ஆப்போசிட் ஆக ரெண்டுமே என் உடம்புல இருக்குது அதனால் ரெண்டுமே நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி ப்ரோ தேங்க்யூ

பார்த்துட்டா இருக்கும் பாருங்கள் இங்கே ஸ்பெஷலாக வந்து நம்ம ஏசி மெடிக்கல் காலேஜ் எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜ் எல்லா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம பேட் இருக்கிற ஆசிரியர் பெரியவர்கள் எல்லாருக்கும் ப்ரொஃபஸர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்காகவும் ஃபஸ்ட் டைம் அந்த சீன் நீங்கள் பாருங்கள்